ஹலோ வணக்கம். நாம் Gramiya Samayal வீடியோவில் ஒரு ஸ்வீட்டு ஒரு காரம் ரெண்டும் செய்யலாம் வாங்க. சுயம் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு பூரணம் எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேங்க. அந்த பூரணம் ரெடி ஆகியிருக்குது. இப்போ நாம் மாவு அரைக்கிறதுக்கு எந்த முறையில் போடணும்னு சொல்கிறேன் வாங்க. ரெண்டு பங்கு பச்சரிசி, ஒரு பங்கு புழுங்கல் அரிசி, அது ரெண்டும் சேர்த்து ஒரு கிலோ இருக்குங்க. கால் கிலோ உளுந்து ரெண்டும் தனித்தனியாக நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊறவும் நல்லா ஆட்டி உப்பு அரை உப்பு சேருங்க போதும். கொண்டு வந்து எடுத்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிருவோங்க. பாதியில் இனிப்பு சுயம், பாதியில் காரா சுயம் செய்ய போகிறோம். பூரணத்தை உருண்டையாக உருட்டி மாவில் முக்கி எடுத்து போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றது வர செவக்கவும் எடுத்தீங்கன்னா சூப்பரான ஸ்வீட் சுயம் ரெடி ஆயிருங்க. இதை நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட அருமையான டேஸ்ட்டோடு இருக்குங்க. காரா சுயம் செய்கிறதுக்கு மூணு ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்கணுங்க. வெங்காயத்தில் தண்ணி விடும், அதனால் மூணு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருங்க. இந்த மாவில் கொஞ்சம் சோடா உப்பு கலந்துக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி சேர்த்து பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டிங்கன்னா கார சுயமும் சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது ரெண்டுமே அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.